நம்ம சரிகமப சீனியர்ஸ் 4 பொறுத்த வரைக்கும் இது இப்போ இறுதி கட்டத்தை அடைஞ்சு கூடிய விரைவிலேயே இதனுடைய பிரம்மாண்டமான கிராண்ட் ஃபினாலே நடக்க போகுது. இந்த கிராண்ட் ஃபினாலேக்கான டாப் 5 ஃபைனலிஸ்ட்டை செலக்ட் பண்றதுக்காக தான் இந்த வாரத்தினுடைய Road to Finale Round நடக்குது. இதற்கு பாடகர் ஸ்ரீனிவாஸ், கார்த்திக், விஜய் பிரகாஷ் மற்றும் சைந்தவி அவர்கள் நடுவர்களாகவும் மியூசிஷியன் ஸ்டீஃபன் தேவசி அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும் வந்து கலந்துக்கிறாங்க. கூடவே தளபதி விஜயோட Goat படக்குழுவை சேர்ந்த மியூசிக் டைரக்டரான Yuvan சங்கர் ராஜா, டைரக்டர் வெங்கட் பிரபு மற்றும் பிரேம்ஜி அவர்களும் சிறப்பு விருந்தினராக வந்து கலந்துக்கிறாங்க. அப்படி இருக்க இவங்க முன்னிலையில நம்ம சரிகமப போட்டியாளர்கள் எல்லாருமே இந்த வாரம் நடக்கிற Road to Finale அன்பிளக்ல சாம சூப்பரா பாடி அசத்திருக்காங்க. அதுலயும் குறிப்பா நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான ஆட்டோ டிரைவரான veerapandi அவர்கள் வேற லெவல்ல பாடி அசத்தி கோல்டன் ஷவர் வாங்கியிருக்கிறதா ஒரு அப்டேட் வெளியாயிருக்கு. இந்த ஃபைனலிஸ்டை செலக்ட் பண்ற காம்படிட்டிவ் ரவுண்ட்ல நம்ம சரிகமப போட்டியாளர்கள் எல்லாருமே ஸ்டீஃபன் தேவசியோட இசையில அவங்களுக்கு பிடிச்சமான மெகாஹிட் பாடல்களை எடுத்த சாம சூப்பரா பாடி தெரிக்க விட்டுருக்காங்க. இதன் மூலமா இதுல வெற்றி பெறவங்க தான் ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆகி இதனுடைய பிரம்மாண்டமான கிராண்ட் ஃபினாலேல டைட்டில் வின்னரா வெற்றி பெறதுக்காக போட்டி போட போறாங்க. நம்ம ஜீ தமிழுடைய சரிகமபாவை பொறுத்த வரைக்கும் இதுல சீனியர்ஸ்க்காக இது வரைக்கும் 3 சீசன் முடிவில் இருந்த நிலைமையில இப்ப நடக்கிற சீனியர்ஸ் 4 தான் மக்களிடையே பெரிய அளவுல ரீச் ஆயிருக்கு. இதற்கு முக்கியமான காரணமே இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் சாதாரண பாமர மக்கள் இருக்க ஏழை திறமையான பாடகர்கள் எல்லாருமே இதுல இசையை முறைப்படி கத்துக்கிட்டு பாடுற பாடகர்களோட செம்ம சூப்பரா போட்டி போட்டு மக்களை பெரிய அளவுல கவர்ந்துட்டு வராங்க. அந்த விதத்துல இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் மக்கள் மனதை பெரிய அளவுல கவர்ந்த திறமையான பாடகர்கள் தான் ஆட்டோ டிரைவர் veerapandi மற்றும் சிதம்பரத்தை சேர்ந்த balamurugan. அப்படி இருக்க நம்ம சரிகமபால இது வரைக்கும் நிறைய காம்படிட்டிவ் ரவுண்ட்ல பாடி அசத்திட்டு வந்த திறமையான போட்டியாளர்கள் இந்த சீசனுடைய டாப் 5 ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆகணுன்றதுக்காக இந்த வாரம் Road to Finale ரவுண்ட்ல அற்புதமான பாடல்களை எடுத்த வேற லெவல்ல பாடி அசத்திருக்காங்க. இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் இதுல முதல்ல 30க்கும் மேற்பட்ட பாடல்களை வச்சு தொடங்கின சரிகமப இப்ப கடைசியா 12 பாடல்களோட இருக்காங்க. இந்த 12 திறமையான போட்டியாளர்கள் தான் இந்த வாரம் ஸ்பெஷல் கெஸ்டா வந்திருக்க ஸ்டீஃபன் தேவசியோட இசையில ரொம்பவே கஷ்டமான பாடல்களை தேர்ந்தெடுத்து தங்களால முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட்டை போட்டு இந்த சீசனுடைய ஃபைனலிஸ்டா ஆகணுன்றதுக்காக ஒருத்தரோட ஒருத்தர் போட்டி போட்டு அசத்திருக்காங்க. அந்த வகையில இந்த சரிகமப சீனியர்ஸ் 4 பொறுத்த வரைக்கும் இதுல மக்கள் மனதை பெரிய அளவுல கவர்ந்திருக்க veerapandi, சரத், கோபிகா, சரண், விஜய், அருளினி அவர்கள்லாம் இந்த வாரம் வேற லெவல்ல பெர்ஃபார்ம் பண்ணி அதற்காக நல்ல பாராட்டுதலை பெற்று கோல்டன் ஷவரும் வாங்கியிருக்காங்க. இந்த அருமையான போட்டியாளர்கள் எல்லாருமே ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆனதோட மட்டும் இல்லாம கண்டிப்பா இந்த சீசனுடைய டைட்டில் வினராக வெற்றி பெறறதுக்காக எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம சரிகமப சீனியர்ஸ் 4 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் நடக்கிற Road to Finale ரவுண்ட்ல இதுல இருக்க 12 போட்டியாளர்கள்ல உங்களை பொறுத்த வரைக்கும் யாரு ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆகணுன்றதையும், அதை தொடர்ந்து நம்ம சரிகமபால இருக்க நிறைய ஏழை திறமையான பாடகர்கள் மற்றும் இசை தெரிந்த பாடகர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சரிகமபாவை பத்தி பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.